செங்க <laughs> மாடு புலி கேளங்கள் கடைசி பத்து வருஷம் சொல்லிட்டு போறோம் எல்லாரும் என்ன பண்றீங்க ஒரு ஆள் உள்ள வரிக்க முடியல விளார்றீங்களா ஒருத்தர் யாரோ ஒரு 10 பேர் பின்னாடி கால்நடை பராமரிப்பு அனிமல் சென்டருக்கு அந்த டீமா போய் போறோம் ஒரு 10 பேர் போறோம் பிناடி ப்ளீஸ் அவங்க ஹெல்ப் பண்ணுங்க கொஞ்சம் ப்ளீஸ் டைம் ஃபுல்லா இருக்கற நாடே 10 ஹெல்ப் சொல்லுங்க ப்ளீஸ்

ஒரு <laughs>